Hello viewers, welcome to our channel Happy Family Vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான ராஜ்மா கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதை வந்து கிட்னி பீன்ஸ்னு சொல்லுவாங்க. ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியாக குயிக்காக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து சப்பாத்தி பூரி கூடலாம் வேறு லெவல் காம்பினேஷனாக இருக்கும். அதுக்கு முதல்ல ராஜ்மா எடுத்து ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் பக்கம் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஊற வச்ச ராஜ்மாவை குக்கரில் சேர்த்து ஒரு அஞ்சு விசில் பக்கம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ராஜ்மா வந்து வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்சு வந்ததும் ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்து கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கி லைட்டாக கலர் மாறி வரும்போது இது கூட வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பழுத்த தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து வெங்காயம் தக்காளியை வந்து கொஞ்சம் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லை. லைட்டாக வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்து அதை கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து கிரேவி ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு கல்பாசி சேர்த்துக்கோங்க. ஸ்பைசஸ் எல்லாம் பொரிஞ்சு வந்தவுடனே ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதை இது கூட சேர்த்து வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கி வந்ததும் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி அரைக்கும் போது அது கூட வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம தக்காளியில் இருக்க தண்ணியிலே தான் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். வெங்காயம் தக்காளி ஆல்ரெடி வதக்கி இருக்கிறதுனால நம்ம ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நான் ராஜ்மா வேக வச்சுருந்த தண்ணியை குக்கர்லேருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும்.
மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி ஓரளவுக்கு வற்றி பச்சை வாசனை போயிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்த ராஜ்மாவும் இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் இதே மெத்தடில் குக்கரில் கூட ட்ரை பண்ணலாம். தக்காளி வெங்காயமெல்லாம் வதக்கிட்டு ஃபைனலாக ராஜ்மா சேர்த்து குக்கர் க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் குயிக்காக முடிஞ்சிடும். இப்போ நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி கிரேவி வந்து திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. ஃபைனலாக இது கூட தேவையான அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து இறக்குனிங்கன்னா நம்மளோட ராஜ்மா கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ளது. ப்ரோட்டீன், ஃபைபர், சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் இதை நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோட சந்திக்கலாம். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனல் ஹாப்பி ஃபேமிலி vlogs subscribe பண்ணிக்கோங்க. See you next video. Tata, bye.